சாணப்பாசி கரைசல் தயாரிக்கிறதுக்காக. அதாவது இது ஒன்ஸ் தயாரிச்சுட்டு அப்படின்னா இதை வச்சே நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து இரநூறு லிட்டர் பேரல்.
சரிங்க.
இரநூறு லிட்டர் பேரலில் தண்ணி கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச்சு கம்மியாக எடுத்துக்கிறோம். ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை உள்ளே போட்டுறோம். ஒரு இரநூறு லிட்டர் பேரலுக்கு ஒரு லிட்ரு, இந்த ஒரு லிட்ரு ஊற்றி நம்ம கலக்கி விட்டோம் அப்படின்னம்னா இது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாளையில் தயாராகிடும். நல்லா கலக்கி விடணும், காலை மாலை கலக்கி விடணும். இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மேலே கொட்டாயோ அல்லது நிழலோ தேவையில்லை. பொட்டாஸ் அப்படின்னா உரக்கடையில் போய் இன்றைக்கி மூட்டை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக விற்கிது. அதை வாங்கிட்டு வந்து நம்ம ஒரு மூட்டை போடுறோம். அந்த ஒரு மூட்டை வந்து இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு தான் ஒரு ஏக்கருக்கு நாலு மூட்டை ஆறு மூட்டை சொல்கிறாங்க. அந்த ஒரு மூட்டை செலவு கூட நமக்கு வராது. நம்ம ஒரு ஏக்கருக்கு உரம் தயார் பண்ணிக்கலாம். நீயும் போட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நான் முழு பழமாக தான் போடுவேன். கொஞ்சம் லேட்டானாலும் இப்போ எனக்கு அர்ஜென்ட் இல்லைங்கிறதுனால நமக்கு அர்ஜென்ட்னா கட் பண்ணி போட்டால் ஒரு பத்து டு பதினஞ்சு நாள்லேயே தயாராகிடும். இல்லைன்னா இப்படி பிணைஞ்சு கூட நம்ம போட்டுக்கலாம். நமக்கு எப்படி சௌகரியமோ நம்ம அப்படி செஞ்சுக்கலாம். இது ஒரு புது வகையான ஒரு மீனமிலம். இதில் உள்ள எண்ணெயை பூரா இது மேலே கொண்டுட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது மீனமிலம் தயார் நிலைமையில் உள்ளது கொடுக்கறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மீனோடைய எண்ணெய் தெரியுதுங்களா? எண்ணெய் மேலே. இப்போ இந்த எண்ணெயை பூரா அப்படியே மேலால் மட்டும்தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா தண்ணியாட்டு இருக்குங்களா? மக்களுக்கு வந்து புண்ணாக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். அதில் என்னென்ன சத்து இருக்குதுன்னு தெரியுதில்ல. ஒவ்வொரு புண்ணாக்குலேயும் ஒவ்வொரு சத்து இருக்குது. தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, நுண்ணூட்டம். ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிலோ உள்ளே போட்டுறோம். நம்ம தயார் பண்ணி வச்சிருந்த சாணப்பாசி கரைசல் ஒரு பத்து இருபது லிட்டரு உள்ளே எடுத்து நம்ம உள்ளே ஊற்றிடுறோம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு பூரா உள்ளே கொட்டிடுறோம்.
ஆ.
உள்ளே கொட்டிட்டு ஒரே வாரம் கலக்கி விட்டோம்னா அப்படியே கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
ஸோ எண்ணெய் அந்த லிக்விடு ப்ளஸ் ஓகே
சால்வெண்டு, அந்த எண்ணெய் கரைப்பான், அதுவும் இப்போ இதுவும் இப்போ கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாறிடுது. இந்த மாதிரி மாறிடுச்சு அப்படின்னம்னா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். நமக்கு எது கொடுத்தாலும் நல்லா தெளிவாக தெரியுதுங்களா?
ஓகே.
எந்த அளவுக்கு நமக்கு
ஸோ அந்த எண்ணெய் வந்து கம்ப்ளீட்டாக உடச்சிருது.
பா ஆ கம்.